நாங்கள் அனைவரும் தீட்டானவர்களைப் போல இருக்கிறோம். எங்களுடைய நீதியெல்லாம் அழுக்கான, நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தையை போல இருக்கிறது. நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தையை போல இருக்குது. அந்த அழுக்கான கந்தை என்று என்ன சொல்லுது? அடுப்படியில் நாம் உபயோகப்படுத்துகிற அழுக்கான கந்தை. நம்முடைய நீதி அழுக்கான கந்தையை போல இருக்குது. அதை வைத்து நம்மளால் ஜெயம் பெறவே முடியாது. அதை வைத்து நம்மளால் ஒரு சுகமாய் வாழவே முடியாது. அதை வைத்து நம்ம ஆசீர்வாதமாக இருக்க முடியாது. நாம் அந்த நீதிக்கு முன்பாக கிறிஸ்துவ நீதியை நிற்க வைக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த நீதிக்கு முன்பாக கிறிஸ்து நீதியை செயல்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. இதுவரை நீ எந்த காரியத்தில் கேட்டு தோற்று போனாயோ அங்கே உன் நீதியை அகற்றி கர்த்தருடைய நீதியை பொருத்திப்பார். இயேசு கிறிஸ்து, இந்த காலத்தில் உன் நீதியை விசுவாசிக்கிறேன். என் தெய்வீக சுகத்துக்காக உன் நீதியை விசுவாசிக்கிறேன். என் பொருளாதார மேன்மைக்காக உன் நீதியை விசுவாசிக்கிறேன். என் ஊழியத்தின் அடுத்த கட்டத்துக்காக உன் நீதியை விசுவாசிக்கிறேன். அவருடைய நீதி நமக்கு கொடுக்கப்படுகிறது.